தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் செங்குன்றம் பகுதியில் உள்ள கர்ம வீரர் காமராஜர் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக செங்குன்றம் பகுதியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்ற தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் ரவி செங்குன்றம் பஜார் பகுதியில் உள்ள முன்னாள் முதல்வர் கல்வி தந்தை கர்மவீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் பம்மதுகுளம் அருகே உள்ள சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து செங்குன்றம், காந்தி நகர், எடப்பாளையம் பகுதிகள் முழுவதுமாக இருசக்கர வாகனத்தில் வியாபாரிகள் பேரணியாக சென்று கொளத்தூர் ரவி அவர்களுக்கு வரவேற்பு அளித்தனர். இதில் அனைத்து பகுதி வியாபாரிகள் நல சங்க நிர்வாகிகளும் பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் சென்னை மண்டல தலைவர் சே அருணாச்சலமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் கோயம்பேடு கணேசன், மாநில இணை செயலாளர் த அருண், மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் எம் ஆர் சரவணன், மாவட்ட செயலாளர் ஏ தங்கராஜ், மாவட்ட பொருளாளர் எஸ் ராஜநாராயணன், மாவட்ட இணை செயலாளர் பாலா, எடப்பாளையம் வியாபாரிகள் சங்க தலைவர் நூர்தல்லா, சூரப்பட்டு சண்முகபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர் கோபால், தின்பண்டம் உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர் சங்க பொதுச் செயலாளர் டி ராஜேஷ்குமார், புழல் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் விக்னேஷ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.